மேடம், இந்தாங்க டிக்கெட்.
இங்கே தான் அவரை முதல்ல பார்த்தேன். அப்போ தெரியாது ஆறு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் இங்கே தேடி வருவேன்னு. அப்படி தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு அவர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு கேட்டிருப்பேன். எங்கள் வீட்டில் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அவங்க காட்டுற யாரும் எனக்கு பிடிக்கல. அதான் எனக்கு பிடிச்சவரை தேடி வந்திருக்கேன். அவர் என்ன தேடி இங்கே வருவார், அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். அதுவும் ரொம்ப நேரம் இல்லை, இந்த பஸ் கிளம்புற வரைக்கும் தான். கண்டிப்பாக அவர் வருவார், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
மா, ஊர் கிளம்பிட்டோம்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, சென்னை பஸ் எங்க நிற்கும்?
ஆமா. என்னம்மா ஊருக்கு வராங்கிற சாதாரணமா ஊங்கிற?
ரெஸ்பான்ஸே இல்லாம போகுது.
சரி, அப்போ ஒண்ணு பண்ணட்டுமாப்பா? நீ வரேன்னு மேல தாளம் தாரத்தப்பட்ட எல்லாம் ஏற்பாடு பண்ணட்டுமா?
மா
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்ப்பா. அப்புறம் மாமா கூட உன் மேல கோவமா இருக்கான், நீ ஊருக்கு வந்த உடனே போய் பார்த்து பேசு. என்னடா
ம்
இந்த தடவை வந்தா நாலு நாளாவது இருப்பல்ல?
ஆ
சரி சரி, என்ன சமைக்கட்டும்?
நல்லா நாட்டுக்கோழி அடிமா. ஹலோ, ஆ ம் சரி வைக்கிறேம்மா.
என்னம்மா?
ஒரு வாட்டர் பாட்டில்,
அண்ணா இங்க ஒரு வாட்டர் பாட்டில்,
ஒரு கிலோ ஆரஞ்சு தாங்க.
இங்க ஒரு கிலோ ஆரஞ்சுண்ணே.
நூறுரூவா கொடுமா.
இந்தாங்க.
சில்லறையா கொடுமா.
இல்லையே.
அண்ணா என்கிட்ட அஞ்சு நூறுரூபா இருக்கு, ஒரு ஐநூறுபா நோட்டு கிடைக்குமா?
இந்தாம்மா. ஹலோ, நூறுரூவா கொடுங்க.
ஆ இந்தாங்க.
இப்போ தானே சில்லறை இல்லைன்னு சொன்னேன்.
சில்லறை இல்லையா? ஐயோ அப்போ வேணாண்ணே.
Ho! Yo, I'm the hottest girl around. I rip show, spit flows till you twirl around. Don't mistake it, I'ma make it, I'm determined now. Better bounce, I'm in the house and it's burning down. I don't care what you heard, I don't care what you know. Listen to this girl as she's tearing the flow. I'm raring to go and preparing for shows. You yap that I'm wild, but you're daring the rose.
தம்பி, கொஞ்சம் சீட் மாதிரி உட்காந்துக்கிறீங்களா? இங்க உட்காந்தா கொஞ்சம் கால் நீட்ட வசதியா இருக்கும். Thanks தம்பி.
எங்க போகணும்? சென்னைக்கு. உள்ள போங்க போங்க. ஏறுங்க ஏறுங்க. நாலு சீட்டு தள்ளி உட்காருங்க. சென்னை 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 சென்னை.
என்ன மாப்பிள வரமாட்டேன்னா வந்திருக்க?
வரலன்னா எங்க விட்டானுங்க? சார் சீட்டு கொஞ்சம் மாறி உட்காருங்களா? நாங்கள் ஏதாவது பேசிட்டே வருவோம்.
சீட்டு இருக்குமா? சீட்டு இருக்கு, சீட்டு இருக்கு. சென்னை சென்னை சென்னை.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பொண்ணுக்கு சாக்லேட் கொடுக்கலாமா?
ஐயோ, அவ யார் எது கொடுத்தாலும் வாங்க மாட்டா.
வாங்குவேன்.
மானத்தை வாங்குவா.
டேய் எல்லாத்தையும் ஏற சொல்லு. மேடம் பஸ் கிளம்ப போகுது.
ஆ, பூக்கடையில தான் இருக்கேன்.
செல்விக்கு ரெண்டு முழம் பூ வாங்கிக்க, அப்படியே சுமதிக்கும் ரெண்டு முழம் வாங்கிக்க.
நாலு முழம்.
ஆ, ரெண்டு முழம் போதும்.
ஆறு, ஆ எட்டு, ஆ பத்து. சாமி போட்டோக்கு ரெண்டா பன்னெண்டு. அவங்களுக்கு ரெண்டு முழம் கொடுத்துருங்க, நானே காசு கொடுத்துறேன். ம்.
போன மணிமேகலைட்ட குடுறா, நான் பேசுறேன்.
அம்மா, அவங்களே நான் வீட்டில் போய் கூட்டு வரலன்னு கோவத்துல இருக்காங்க. நேர்ல வந்தானே நீயே பேசிக்க.
ஏன்டா நீ போய் கூட்டிட்டு வந்துருக்கலாம்ல?
அம்மா, அவங்க அப்பா ஆவுனா துப்பாக்கியை பண்றாரு. வெய்மா.
கொஞ்சம் வழி விடுங்க.
பஸ்ஸு ஏன் இல்லை, கொஞ்சம் சீட்டு மாதிரி உட்காந்துக்கிறீங்களா? பழி வாங்குற நேரமா பஸ் இது, ப்ளீஸ்.
வாங்க தம்பி, உட்காருங்க. இதுக்கு மேலே யாரும் உங்களை சீட்டு மாதிரி உட்கார சொல்ல முடியாது. இதுக்கு மேலே உட்காருன்னா மேலே தான் போகணும்.
Stop stop please.
என்ன ரிசர்வேஷனா?
ஆமா சார்.
உனக்காக எல்லாம் காத்துட்டு இருப்பாங்களா? ஏறுமா.
Sorry sir.
ஆ ஊனா இதையே சொல்லுங்க.
செம்ம ஃபிகரா இருக்கா.
சீட்டு இருக்குல்ல?
இருக்கு சார், ஏறுங்க.
இதுல போயிடுவோமா?
ஆ போயிடலாம்.
திருச்சியா?
ஹலோ, என்ன சார்?
இல்ல சார், விழுப்புரம் போக வேண்டிய ஆள் நானு. தூங்கிக்கிட்டே திருச்சி வரைக்கும் வந்துட்டேன்.
சார், மீனம்பாக்கமே இப்பதான் சார் வந்திருக்கு.
Meenambakkam airport. Sorry sir.
Hello, ஆமாண்ட செல்லம், அப்பா நிஜமா ஊருக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
நானூறு ரூபாய் கொடுங்க.
என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி.
உங்களை சீட் மாத்தி உட்கார வைக்கிறேன்.
விஷயம் என்னடி?
உன்னை கேட்டாளா உன் விலை கிழிக்கிறது, அதை மட்டும் பார்க்க வேண்டியதான்.
ஊரும்
சார், எங்க சார் போகணும்?
அரசூர் எனக்கு கொடுங்க.
அரசூரா? என்ன சென்னைன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், அரசூருங்கிறீங்க. வர ஸ்டாப்ல இறங்கிக்கங்க சார். இந்தாங்க சார் டிக்கெட்.
அரசூர் ஒன்று கொடுங்க.
ஏங்க உங்களுக்கு என்ன தனியா சொல்லணுமா? அரசூர்லாம் நிக்காதுங்க.
திருச்சியில் பஸ் எடுத்தா சென்னையில தான் நிப்பாட்டுவீங்களோ? அப்ப இந்த நடுவில் இருக்க ஊர்ல இருக்கலாம் பாவப்பட்டவங்களா? சென்னையில மட்டும் நுழைஞ்ச உடனே தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம் கட்டின்னு முப்பதாயிரத்து மேல நிப்பாட்டுவீங்க சார்.
அவங்க அவங்க இஷ்டப்பட்ட இடத்துல ஏறணும் இறங்கணும்னா கார் தான் வச்சுக்கணும்.
இனிமே கார்லயே வந்துக்கிறேன் சார். எவன் எங்க டிக்கெட் பண்ணா உங்களுக்கு என்ன? சரியான சிலர் கொடுத்து டிக்கெட் வாங்கணும், அதானே உங்க கவலை.
அரசூர் நிக்காது, நீங்க விழுப்புரத்துல இறங்கிக்கங்க. கொடுங்க சார்.
எவ்வளோ?
நூத்தி எண்பது ரூபா. விழுப்புரத்துல இறங்கிக்கங்க.
விழுப்புரமா?
ம்
சரி.
சார் சார் கொஞ்சம் எழுந்துருங்க. லேடிஸ் இங்க உட்காரட்டும், நீங்க அங்க உட்காந்துக்கங்க. வாங்க, நீ அங்க உட்காந்துக்கோமா.
சார், விண்டோ சீட்டில் உட்காந்து. ம், thanks.
சார், தாம்பரம் தான் வந்திருக்கு.
தாம்பரமா?
அடுத்த பஸ்ல போய்
ஏற்கனவே நாலு பஸ் மிஸ் பண்ணியாச்சு, இது அஞ்சாவது.
போகணுமா?
ஆமா, பைக்ல போகும்போது ஸ்பீடா போகாதீங்க.
ஆ, பார்த்து போ, சரியா?
ஆ
அங்க சீட் இருக்கு,
ம்
பார்த்து போ.
ம் சரி, ஃபோன் பண்ணுங்க.
எல்லாரையும் கேட்டுன்னு சொல்லு, நான் ஃபோன் பண்றேன். நிறுத்துங்க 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 நிறுத்துங்க, நானும் வரேன்.
என்ன சார்? ஏறுங்க சார்.
என்னங்க இது, மதியம் மீட்டிங் இருக்குல்ல?
ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச தூரம் உன் கூட வந்துட்டேன், அப்படியே திரும்பி வந்துடுறேனே. Please please.
சென்னைக்கும் எனக்கு உள்ள தொடர்பு இதோட முடிஞ்சிருச்சு. ஆனா சென்னைனா அவன்தான் ஞாபகத்துக்கு வருவான்.